குழந்தைங்களுக்கு இது போல் செய்து கொடுத்தா காய்கறிகளே சாப்பிடாத குழந்தை கூட விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம வாழைக்காய் வறுவல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நான் வந்து ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதோடைய மேல் தோலை சீவி எடுத்துக்க போகிறேன். இது போல் சீவி எடுத்துக்கலாம். இந்த வாழைக்காயோடைய மேல் பகுதி அந்த கீழ்ப்பகுதி காம்பு இருக்குல்ல, அதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி இன்னொரு காயும் கட் பண்ணிக்கலாம். இதை வந்து ஆஃபாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதை வந்து சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கணும். இது போல் நைஃப்லேயே நம்ம போட்டு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு பவுலில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் முதல்ல மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்தா. இப்போ புளிக்கரைசல் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளிக்கரைசல் நான் ஊற்றிருக்கேன். நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா வாழைக்காய், இதில் வந்து டிப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா வாழைக்காயும் எடுத்து வச்சிடணும். மொத்தம் எடுத்து வச்சுட்டு ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு மீடியமாக ஆயில் கூட ஊற்றிக்கணும், நிறைய ஊற்ற தேவையில்லை. இது எல்லாத்தையுமே வந்து இந்த ஆயிலில் போட்டுடலாம். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் இதை நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ஒரு பக்கம் வெந்துருச்சுல்ல, இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டதுனால திருப்பறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ஒட்டிக்குது. ஒரு பக்கம் திருப்பினதுமே நல்லா வேகட்டும், இன்னொரு பக்கமும் வெந்துருச்சுன்னு எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பராக வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், சூப்பராக வாழைக்காய் வறுவல் ரெடி.